இந்த கொரோனா காலத்துல பதினோரு மாதம் ரேஷன் கடையில இலவசமா விலை இல்லாம அரிசி பருப்பு என்ன கொடுத்துமா இல்லையா கொடுத்துக்கலாம் இல்லையா பதினோரு மாதம் கொடுத்தோம் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்தோம் தை பொங்கல் என்று எல்லா குடும்பத்துக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தோம் எல்லா குடும்பத்துக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தோம் இந்த டெல்டா மாவட்டத்தில் இருக்கிற விவசாயிகள் தை பிறந்தால் வழிபிறக்கும் தை பொங்கல் எல்லா இல்லங்களிலும் சிறப்பாக பொங்கல் பொங்க வேண்டும் என்ற அடிப்படையில் மக்கள் கேக்கல அரசாங்கமே மக்களுட எண்ணத்தை நிறைவேற்றுகின்றவரும் டெல்டா மாவட்ட மக்கள் அப்படியே பொங்கல்லையை அழகாக கொண்டாடினார்கள் அண்ணா திமுக ஆட்சியில் எல்லா குடும்பத்தையும் ரெண்டாயிரத்தி ரூபாய் கொடுத்தோம் எப்பொழுதெல்லாம் இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் தெரிவிக்கின்றேன் நம்முடைய சகோதரிகள் நம்முடைய தாய்மார்கள் எல்லா தீபாவளிக்கும் மகிழ்ச்சியோடு இருக்கணும் அதற்காக அண்ணா தீமுக்கு ஆட்சி உங்களுடைய மகத்தான ஆதரவின் பேரில் மலர்ந்தவுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் இருந்து எல்லா தாய்மார்களுக்கும் நல்ல புடவை கொடுக்கப்படும் சேலை வழங்கப்படும் எல்லா தீபாவளிக்கும் அற்புதமான சேலை நீங்கள் நினைக்கின்ற மாதிரி அற்புதமான சேலை நம்முடைய சகோதரிகளுக்கு தாய்மார்களுக்கு வழங்கப்படும் என்ற மகிழ்ச்சியான செய்தியை நேரத்தில் தெரிவிக்கிறேன்